indian 2 திரைப்படத்தில் இந்த சீன் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த சீன் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஒரு 10 நிமிஷம் வந்து தியேட்டரே வந்து அப்படியே வந்து கதி கலங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு முன் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சில விஜய் திரைப்படங்களில் நடந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். indian 2 திரைப்படம் ஒரு 28 வருஷம் கழிச்சு படத்தோட இரண்டாவது பாகம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ சங்கர் கமல் அவர்களோட 6 வருஷ கனவு. ஸோ indian 2 திரைப்படம் ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக ரிலீஸ் ஆவதால் கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி வந்து வசூல் ரீதியாகவும் பெருசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான செலிபிரிட்டிஸ் தான் எஸ்ஜே சூர்யா அவர்கள். ஸோ எஸ்ஜே சூர்யா அவர்கள் வரும் 15 நிமிடம் காட்சி வந்து தியேட்டரை வந்து அதிரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எஸ்ஜே சூர்யா அவர்களோட ரோல் எப்படி இருக்கும்னா, ஸோ நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரோலாக இருக்கும். ஸோ படத்தில் வந்து மொத்தமாக பார்க்கும்போது நெகட்டிவாக இருக்கும். ஆனால் வந்து கமல் சைடு வந்து பார்க்கும்போது வந்து அந்த ரோல் வந்து ரொம்ப பாசிட்டிவான ரோல் மாதிரி தான் இருக்கும். ஸோ நெகட்டிவ் வித் பாசிட்டிவான ரோல் தான் வந்து எஸ்ஜே சூர்யா அவர்கள் வராங்க. அந்த ரோலில் வந்து கமல்ஹாசன் கூட வந்து நேருக்கு நேராக வந்து எஸ்ஜே சூர்யா அவர்கள் நின்று பேசுகிற மாதிரிலாம் வந்து சில சீன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி வந்து வாரிசு திரைப்படத்தில் வந்து thalapthy vijay SJ Surya அவர்கள் கேமியோ ரோல் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்தையும் indian 2லையும் இருக்க போகிறதாம். ஸோ அந்த ஒரு 15 நிமிஷம் சீன் வந்து தியேட்டரை வந்து பயங்கரமாக அது கதிக்கலங்கும், ஃபுல் வைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் அந்த 15 நிமிஷம் சீனுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.